வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ இப்போ பார்க்கும்போது எப்போதும் சொல்கிற ஒரே விஷயம்தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட. உதாரணம் சொல்ல போனோம்னா மகர லக்னம் விருச்சிக ராசியாக இருந்தால் விருச்சிக ராசிக்கு பலன் பார்ப்பதை விட மகர லக்னம் வந்து மகர ராசிக்குரிய பலன், உதாரணம் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே நேரத்தில் வந்து என்ன தசா, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்குதுங்கிறதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவரை குரு பார்வை இருந்தது, இப்போ குரு பார்வை இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. என்றைக்குமே ஒரு கிரகத்துடைய பார்வை இருக்கிறத விட பார்வை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும். சந்திரன் வந்து கொஞ்சம் வேகமாக அங்கங்கே நகர கிரகம். ஸோ ரெண்டரை நாட்களுக்கு ஒரு முறை வந்து ஒவ்வொரு ராசி போகும்போது மனநிலைகளில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் வந்து ஒரு ரெண்டரை நாட்களுக்கு மேலே உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஸோ கடகராசியை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை வந்து சொல்கிறது என்னென்னா, நிறைய பாசம் வைப்பாங்க, மற்றவங்கள ரொம்ப நம்புவாங்க, நிறைய பாசம் வைப்பாங்க. அதே நேரத்தில் வந்து மற்றவங்ககிட்டையும் அதை எதிர்பார்ப்பாங்க. அதை எதிர்பார்த்து அது கிடைக்கலன்னும் போது கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ், டென்ஷன் கண்டிப்பாக இருக்குங்க. இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்குது. ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன சலனங்கள், ச ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுவும் கடக லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, அப்பாக்கிட்டையும் சரி பாசஸ்கிட்டையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் ராகு இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் ராகு வந்து ஒரு நெருக்கமான ஒரு பாகைகளில் போகும்போது ஒரு டிகிரி வந்து மீட் ஆகும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாம் அதிபதி மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அதனுடைய ரிசல்ட் வந்து கொஞ்சம் டிலேடாக வர்றது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக வந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக வந்து ஒரு ரிசல்ட் ப்ளஸ்ஸு தான். பட் தான் கொஞ்சம் டிலேடாக ஆகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதினா சுக்கிரன். நான்காம் அதிபதி சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும் நல்ல ஒரு லாபங்கள், பெரிய ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி ஐந்தில் ஐந்தாம் அதிபதியான குரு செவ்வாய். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் விரயங்கள், குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நிறைய விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகளோட கல்விகள், கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இன் the game, நம்ம வந்து அது ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி கலைஞர்களுக்கும் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாகிறதும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதையும் வந்து தவிர்க்க முடியாதுங்க. ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது பத்தில் இருக்குதுங்க. ஸோ ஆறு பத்து ஒன்பது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருங்க.
ஸோ நல்ல வளர்ச்சிகள், நல்ல மாற்றங்கள், வேலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைப்பதற்கானவை. குரு சூரியன் வந்து தொடர்பில் வரும்பொழுது புதுசாக நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு உத்தியோக வளர்ச்சி கிடைப்பதற்கான வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிகார பூர்வமான ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து உத்தியோகத்தால் நல்ல ஒரு ஒரு ஹையர் கேடர் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து நிறைய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் பேசுகிறவங்க போதும் கொஞ்சம் கவனமாக பேசணும். எதிராளிகள் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான, டென்ஷன் ஏற்றுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு தான் இதை பாதிக்க முடியும். மற்றவங்களுக்கு ரொம்ப பெருசாக பாதிக்காது. சும்மா அது அந்த பீரியட்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. ஒன்பதாம் தேதி பத்தில் இருக்கும்போது எவ்வளோ செலவு, எவ்வளோ சம்பாதிச்சாலும் திருப்பி அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்குறதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்க அந்த கடன் உடனே கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மறுபடியும் பத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய கர்மாக்கள். ஸோ பத்தாம் இடம் போது கர்மஸ்தானம் போது தேவையில்லாத விஷயங்களால் குழம்புவது, ஒரு டென்ஷன் ஆகுது, தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு டென்ஷன் ஆகுது, மாமியார் சம்மந்தமான விஷயங்கள், மாமியார் வீட்டுக்கு போகிற ஒரு டென்ஷன் வர்றது, இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். பதினொன்றில் வந்து சுக்கிரன் இருக்கிறது வந்து பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், மனைவியால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலும் பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயம் சாதிக்கணும், நம்ம முயற்சி மட்டுமல்ல, அதுக்கு வந்து தெய்வ பக்தி ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எப்படி வந்து சாப்பாடு ரொம்ப முக்கியமோ, எப்படி ஒரு தூக்கம் ரொம்ப முக்கியமோ, அந்த மாதிரி வந்து தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது எந்த சாமியை வேணால் கும்பிடுங்க, மனதார வந்து அந்த தெய்வத்தை வந்து மனதார, இப்போ உதாரணத்துக்கு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய, அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி பண்ணும்போது நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ஒரு மேஜிக் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். Tip of the week. So tip of the week என்னென்னு பார்ப்போம். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நமது ஜாதகம். ஸோ நம்ம ஜனகால ஜாதகத்தில் சார் நான் எது பண்ணாலும் நான் எஸ்கேப் ஆகி வரணும் சார் வந்து இருக்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளை காக்குகிற ஒரு விஷயம் வந்து ஜாதகத்தில் கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. ஸோ அது பேர் வந்து கர்ணநாதன் சொல்லுவோம். ஸோ ஒரு கர்ணநாதன் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப மெயினான விஷயம். அந்த கர்ணநாதனை நம்ம வந்து பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து லைஃப்பில் வந்து எந்த வித வெற்றி, எந்த எப்பேற்பட்ட ஒரு மோசமான திசை இருந்தாலும் சரி, மோசமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்தாலும் நம்மை காப்பாற்றி நம்மளை வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸாக இருந்து காப்பாற்றுற விஷயம் வந்து கர்ணநாதன். அது வந்து நம்ம வந்து மனதார் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கர்ணநாதன்கிற ஒரு விஷயம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதன் எப்போ வருதோ ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி தான் நீங்கள் விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கர்ணநாதன் எப்படி இருக்குங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். ஏன்னா வந்து அந்த கர்ணம்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த கர்ணநாதன் வந்து சப்போஸ் வந்து ஒரு மகாலட்சுமி வரலாம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒவ்வொரு இது வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை போய் பார்த்து போட்டு பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும் கர்ணன் என்னன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் கர்ணநாதன் போட்டிங்கன்னா அதே வரும். ஸோ அதனால் வந்து யார் கர்ணநாதன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்தாருக்கும் சரி அதை வச்சுக்கிட்டு அதோடைய மூல மந்திரங்கள். உதாரணம் சொல்ல போனோம்னா இப்போது மகாலட்சுமி வந்து சில பேருக்கும் ஜேஷ்டா தேவி வந்து மூல மந்திரமாக அந்த கர்ணநாதனாக வரும். ஸோ அந்த ஜேஷ்டா தேவினா உன்னோட மகாலட்சுமி தான். மகாலட்சுமி அடுத்த இதுதான் ஜேஷ்டா தேவி. ஸோ ஜேஷ்டா தேவி வந்து ஜேஷ்டா தேவி காயத்ரி வந்து நீங்கள் வந்து மந்திரத்தை உச்சாடனம் பண்ணலாம். அது வந்து டெய்லி வந்து ஒரு நூறு முறையோ இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு முறையோ சொல்லிட்டு வாங்க. முக்கியமான ஒரு விஷயங்கள் போகும்போது ஒரு கையெழுத்து போடுறோம் ஒரு அக்ரிமெண்ட்டில். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை ஜபம் பண்ணும்போது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். நமக்கு சுற்றி வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி இது ஒர்க் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக கர்ணநாதங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருமே கடைபிடிக்கணும். ஸோ முக்கியமான விஷயம், ஒரு பிரயாணம் போகிறோம்னா கூட கர்ணநாதன் நினச்சி அந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லிட்டு போகும்போது அற்புதமான பலன்கள். நம்ம எங்கே போனாலும் வந்து நம்மளை வந்து அப்படியே அலைக்காக நம்மளை வந்து ஒரு செக்யூரிட்டியாக கொண்டு போகிற விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் கர்ணநாதனை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் ஸோ சிறப்பான வாரமாக இந்த வாரம் மட்டுமில்ல வருகின்ற எல்லா வாரமாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.